எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளியால் நாடாளுமன்ற இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கியது. கூட்டத்தின் தொடரின் முதல் நாளே அதானி விவகாரம், மணிப்பூர் வன்முறை, உத்தரபிரதேசத்தில் சம்பாவில் சமீபத்தில் நடந்த வன்முறை ஆகியவற்றை குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சியினர் கடும் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை மற்றும் மாநிலங்களவை முடங்கின. தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் தொடர்ந்து நாடாளுமன்ற இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் திங்கட்கிழமை காலை பதினோரு மணிக்கு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் கூடியது. அப்போது அதானி விவகாரம், வக்பு வாரிய சட்ட திருத்தம், மணிப்பூர் வன்முறை உள்ளிட்ட பிரச்னைகளை முன்வைத்து மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் தொடங்கியது. அப்போது எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதனிடையே தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயல் பாதிப்பு குறித்து விவாதிக்க கோரி மக்களவையில் திமுக எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். மேலும் வெள்ள நிவாரண கோரி முழக்கங்களை எழுப்பினர்.